பீகார் எலெக்ஷன்ல எப்படியாவது ஜெயிச்சாகணும் அப்படின்ட்டு மோடியும் என்னென்னமோ பல்ட்டி அடிச்சு பாக்குறாரு. அதுல ஒண்ணுதான் வந்து திடீர்னு நாங்க வந்து எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள இறக்கி ஓட்டர் ஐடியெல்லாம் வந்து திருத்த போறோம்னு இறங்கினாரு. அதுக்கு ஆதார் கார்டு செல்லாது, ஓட்டர் ஐடி செல்லாது, பேன் கார்டு செல்லாது, எந்த கார்டும் செல்லாது, ஆனா பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் உள்ள இறங்கி புதுசா ஒரு ஆப் வச்சிருக்கு. தம்பி உங்க கையில எதுவும் இல்லை, இதுக்கெல்லாம் வந்து ஹோம் மினிஸ்டர் இருக்கு, அவங்க இதை பார்த்துப்பாங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
இல்லை, எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு டைரக்டாக சொல்லலை. எலெக்ஷன் கமிஷனுக்கு எக்கச்சக்கமான அதிகாரங்கள் இருக்கு.
ம்,
எதுல இருக்கு?
அதாவது இந்த விஷயத்துல இல்ல.
ஆ தேர்தலில் நீ ஓட்டு போடுற விஷயத்துல இருக்கு. ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வந்து அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா ரிசர்வாயர் ஆஃப் பவர் அப்படிங்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு அவ்வளோ பவர் கொடுத்து வச்சிருக்காங்க தேர்தல் சம்பந்தமான விஷயம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க மோடி அரசாங்கம் அப்படின்னா, ஒரு பதினோரு டாக்குமெண்ட் கேட்குறாங்க. நான் பீகாரில் நவம்பர் மாதம் தேர்தல் தேர்தலில் ஒருத்தன் போய் ஓட்டு போடணும் அப்படின்னா அவனுக்கு வாக்காளர் அட்டை வேணும். இந்த வாக்காளர் அட்டை உன் கையில் வேணும் அப்படின்னா நீ பதினோரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணு. அந்த டாக்குமெண்ட்டின் அடிப்படையில் தான் உனக்கு வாக்காளர் அட்டை கொடுப்போம், இல்லை ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் அட்டையை திருத்தி அமைப்போம். ஒன்று அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா இது பொய் போலியானதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வேலையை செய்யறதுக்காக தான் அவங்க சொல்றாங்க. இங்கே சிக்கலே எங்கே வருது அப்படின்னா, நீங்க வாக்காளர் அட்டையை திருத்தலாம், ஆனால் ஒருவன் குடிமகனா இல்லையா அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் உங்கள்கிட்ட கிடையாது தேர்தல் ஆணையத்திட்ட. அது ministry of home home ministry பண்ண வேண்டிய வேலை. அது வந்து செப்பரேட் ஆக்ட், செப்பரேட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் சொன்னதுலேயே இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Aadhaar card, ration card, voter I D இதை எதையுமே நாங்கள் ப்ரூஃபாகவே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு.
ஆமா,
இதெல்லாம் நீங்கள் ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் நானும் என்ன நினச்சிருந்தோம், ஆதார் கார்டு இருந்தாலே போதும் இந்தியாவுக்குள்ள.
இல்ல அப்படிதானே மோடி அவர்கள் சொன்னாரு, ஒரு தனி மனிதனோட உரிமை தான் இந்த ஆதார் கார்டு, இது இருந்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அளந்து விட்டு நம்மளுடைய எல்லா விவரங்களையும் கலெக்ட் பண்றதுக்காக அதை ஒண்ணு பண்ணார். கேட்டா இதை வச்சு நாங்க தீவிரவாதிகளை ஈஸியா கண்டுபிடிப்போம்னாரு. அப்புறம் யார் இந்த நாட்டோடைய குடிமகன்றதை கரெக்டாக கண்டுபிடிப்போம்னாரு. இப்ப கூட தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் பண்ணாங்க, அவங்க யாரு என்ன ஏதுன்னு ஏதாவது கண்டுபிடிச்சாருன்னு கேட்டா இல்ல.
இந்த ஆதார் அட்டையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆதார் அட்டைக்கு எந்த மதிப்புமே இல்லாமல் பண்ணினது இப்போ நம்ம கிடையாது, மக்கள் கிடையாது, மக்கள்லாம் வாங்கிட்டாங்க. இந்த மோடி அரசாங்கமே பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டைக்கு மதிப்பு இல்லை அப்படின்றுச்சு. எதில்? இந்த பர்டிகுலர் இஷ்யூவில். இப்போ இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூனுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய அந்த பர்த் சர்டிஃபிகேட் காமிக்கணும் அப்படின்னாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்க, நீங்கள் எங்கே பிறந்தீங்க, உங்கள் பிறந்த தேதி என்ன, உங்கள் அம்மா அப்பாவில் யாரோ ஒருத்தங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னாங்க.
அவங்களோட
மூணாவது கேட்டகரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு யாரோ ஒருத்தன் பிறந்திருந்தா பீகாரில் ஓட்டு போடுறதுக்கு வர்றான், அவன் அவன் பிறந்த ஊர், அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டு தேதி, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தோடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க தேதி, எல்லா டீட்டெயிலும் கொடுக்கணும். அது இல்லாமல் லெவன் டாக்குமெண்ட்ஸ் அவங்க சொல்கிறாங்க, பதினோரு டாக்குமெண்ட்டை அட்டஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த பதினோரு டாக்குமெண்ட்டை பீகாரில் போய் எந்த ஏழை பாமர வில்லேஜில், அதாவது கிராமங்கள் இருக்கவன்ட்ட போய் நீங்கள் வாங்குவீங்க?
இல்ல, அதாவது நீங்க பீகாரை விடுங்க, இப்ப தமிழ்நாட்டுல இப்ப நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு வைங்களேன், என் அப்பா அம்மாக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட் நான் எங்க போய் தேட முடியும்?
எங்கள் அம்மா அப்பாவுக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது.
அப்ப அவங்களுக்குலாம் யார் கொடுத்த பர்த் சர்டிஃபிகேட்ன்றது? நம்மளெல்லாம் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளாம் ஃபர்ஸ்ட் தலைமுறை ஸ்கூலுக்கு படிக்க போனவங்க. இப்போ அதுக்காக தான் ஒரு பர்த் சர்டிஃபிகேட் தேவைப்படுது. அதுக்காக போய் வாங்கி நம்மளுக்கு எல்லாம் சேர்த்து விட்டாங்க.
அந்த காலத்தில் நான் படிக்க போனப்பவே எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்கல.
ஆ
கையை தூக்கி காது துற சொன்னாங்க. காது எட்டுச்சுன்னா ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
இல்ல
ஸோ விஷயம் என்னன்னா, கிராமப்புறங்களில் இருந்து படிக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு, சிட்டிசன்ஸுக்கு, குடிமக்களுக்கு போதிய டாக்குமெண்ட் இருக்காதுங்கிறது இந்தியா மாதிரியான பின்தங்கிய தேசத்தில், இருநூறு ஆண்டு காலம் பிரிட்டிஷ்கார ஆட்சி பண்ண தேசத்தில் இயல்பான ஒரு நடைமுறை.
ஆமா,
இது கூட புரியாம நீ ஆதார் எடுக்கணும்னு சொன்னீங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு ஆதார் எடுத்தாச்சு. ஆதார் எதை வச்சு எடுத்தோம்? ரேஷன் கார்டை வச்சு எடுத்தோம். அன்னைக்கு ரேஷன், இப்போ ரேஷன் கார்டு செல்லாதுங்க.
ரேஷன் கார்டும் செல்லாதுன்றாங்களே.
இதுல என்ன பயங்கரமான ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. வேற என்னதான் செல்லும்? பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அந்த பர்த் சர்டிஃபிகேட்ல நீ பிறந்த ஊரும் பிறந்த தேதி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ என்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு வச்சுங்களேன், நான் நேராக எங்கே போகிறேன்? தாசில்தார் ஆஃபீஸுக்கு போய், சார் பர்த் சர்டிஃபிகேட் வேணும் சார், நான் ஓட்டர் ஐடி எடுக்க போகணும் சார் அப்படின்னா, பர்த் சர்டிஃபிகேட் வேணுமா, அப்புறம் நீ வந்து ஆதார் அட்டையை கொடு அப்படின்னு அவர் கேட்குறாரு.
இதுக்கு இப்போ பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே.
நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு இந்த இது ஒரு நூறுரூவா நோட்டுன்னு வச்சுங்களேன், இந்த நோட்டை கொண்டு தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்குறோம். இல்லைப்பா இது இது கள்ள நோட்டு, இதை நான் வாங்க மாட்டேன், இது செல்லாதுப்பா அப்படின்னு சொல்லி வச்சிடறாரு. நான் நேராக போய் தாசில்தார் ஆஃபீஸில் போய், சார் இது கள்ள நோட்டான், எனக்கு நல்ல நோட்டு ஒன்று கொடுங்க சார் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த கள்ள நோட்டை நீ காமிச்சினா தான் உனக்கு நல்ல நோட்டு கிடைக்கும் அப்படிங்கிறாரு. ஏன்னா கள்ள நோட்டு தான் ப்ரூஃப் இன்னொரு நல்ல நோட்டை உருவாக்குறதுக்கு. இதுதான் பேட்டர்னு. ஆதார் கார்டே வேலிட் இல்லைன்னு சொல்லிட்டான் தேர்தல் ஆணையம். பர்த் சர்டிஃபிகேட்டை போய் எடுத்துட்டு வாங்குறான். நான் பர்த் சர்டிஃபிகேட் வேண்டிட்டு போயினா நீ ஆதார் ஆதார் அட்டையை கொடு, அப்போ தான் பர்த் சர்டிஃபிகேட்டே கொடு அப்படிங்கிறான்.
மொத்தத்துல நாட்டு மக்களை அலைச்சல்லாம் விடுறது.
இல்லை, இது இது ஒரு மிகப்பெரிய குழப்பமான ஒரு விஷயம்.
அதாவது இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்படி அலைஞ்சு திரிஞ்சு நம்ம எங்க இருந்தா அந்த ஓட்டை போட்டு ஆல்ரெடி பல பல பேர் வந்து ஓட்டு போடுறதில்ல. ஏன்னா நம்ம போடுறவங்க அங்க ஜெயிச்சு வர்றதில்ல. இவங்க இஎம் இவிஎம் மிஷின் வச்சுட்டு இவங்க ஏதோ குளறுபடி பண்றாங்க அப்படின்ற மன வருத்தத்திலே நிறைய பேர் போடுறதில்ல. இதை இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இப்போ அன்னாட வேலைக்கு போவானா இல்ல லீவு போட்டு தாசில்தார் ஆபீஸ் போயிட்டு இருப்பானா?
இதை விட இன்னொரு விஷயம் பானு, கிட்டத்தட்ட பீகாரில் இருக்கக்கூடிய இருபது சதவீத மக்கள் பீகார்லேயே இல்லை.
ம்
அவங்கெல்லாம் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகாவில், மும்பையில், டெல்லியில் அகதிகள் மாதிரி மைக்ரண்ட் ஆகி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு அங்கங்கே அங்கங்கே டென்ட்டு கொட்டாயை போட்டுட்டு புள்ள குட்டிகளை தூக்கிட்டு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம் இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அவன் இந்த தேர்தலில் ஓட்டு போடுற சமயத்தில் ஊருக்கு போவான். நீ நம்பலைன்னா பாரு, இந்த நவம்பர் மாதம் எல்லா ட்ரெயினும், அதாவது
இல்ல இல்ல நம்ம தான் பார்த்தோமே போன தேர்தலில் இங்க இருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு போய் ஓட்டை போட்டு மறுபடியும் இங்க இருந்து அங்கே இங்க வந்தாங்களே.
இல்லை எனக்கு எனக்கு அது ஒரு சந்தேகம், ப்ளூ ட்ரம் எல்லாம் தூக்கிட்டு போனான். நான் அந்த பரிதாபங்களில் காமெடி பண்ணாங்க பார்த்தீங்களா, அது பொய்யெல்லாம் கிடையாது. ப்ளூ ட்ரம்மை தூக்கிட்டு ட்ரெயினில் போயிட்டு இருக்கான். எதுக்குற ட்ரம்? ஒரு ஆள் நிற்கிறதுக்கு இடம் கிடையாது, இதில் ட்ரம்மை வேற அவன் தூக்கிட்டு போகிறான். அந்த அந்த மக்களுடைய வாழ்க்கை நிலை அவ்வளோ மோசமானது, அவ்வளோ கஷ்டமானது. நீ சென்ட்ரல் ஸ்டேஷனில் போய் நின்னா கொத்து கொத்தா கூட்டம் கூட்டமாக இறங்கிட்டு இருக்கான். எங்கேருந்து வர்றேன்னு கேட்டால் ஒன்று வெஸ்ட் பெங்கால் அப்படிமா, இல்லைன்னா பீகார் அப்படிமா. நூறு பேர் இறங்குறான்னா ஐம்பது அறுபது பேர் வெஸ்ட் பெங்காலாக இருக்கும், நாற்பது பேர் பீகாராக இருக்கும். எல்லா இடத்துலையும் வேலை பார்க்குறான் இவன். எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு அடுத்த நவம்பர் மாதம் எங்கே போவான்? எதுக்கு பீகார் போவான்.
இப்போ நீ வந்து வாக்காளர் அட்டை திருத்தணதுக்கு ஒரு டேட் ஒரு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணணும், செப்டம்பருக்குள்ள ரிவிஷன் பண்றீங்களே, இவன் எப்படி அங்கே போவான்? இவன் எப்படி போய் பர்த் சர்டிஃபிகேட் எடுப்பான்?
இல்ல, அதை தான் வந்து வெஸ்ட் பெங்காலோடைய முதல்வர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ரொம்ப மோசமான ஒரு செய்கை, அதாவது அவங்களுடைய ஓட்டுக்களை இல்லாம, அதுவும் இளம் தலைமை தலைமுறையோட ஓட்டை இல்லாம பண்றதுக்கான வேலை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் இடம் பெயர்ந்து போயிருப்பாங்க, அவங்களாம் இதுக்காக அங்க இருந்து இங்க வந்து மாசக்கணக்குல இருந்து இந்த திருத்தத்தை பண்ணா அவங்களோட வேலை. அப்ப அவங்களாம் அன்னாட காட்சிகள். இப்ப இதுக்காக ஒரு பத்து நாள் லீவ் போட்டு வரணும், அவங்க திருப்பி பத்து நாள் இங்க அலையணும், திருப்பி பத்து நாள் டிராவல் பண்ணணும், ஒரு மாசம் சம்பளம் இல்லாம அவன் இந்த ஓட்டு போடுறதுக்காக அலைவானா என்ன?
ஸோ ஏதோ ஒரு வகையில் ஓட்டே போட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க பிளானை போட்டு வேலை பார்க்குறாங்க. இது பிஜேபிக்கும் சேர்ந்து வினையா போய் முடியும்.
ஆமா, கரெக்டா கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் உடைய பாஜக ஓட்டு போடுறாங்களே ஆதரவாளர்கள், அவங்களுக்கே இது ரிப்பீட்டா போய் புரியுது அப்படின்ற புது தகவலும் இப்ப வந்து வெளியாயிருக்கு.
ஏன்னா நம்ம ஊரில் கூட கலாய்க்கிறதுக்காக சொல்லுவாங்க, ட்ரெயின் பார்க்கும்போது ட்ரெயினில் கொத்து கொத்தா வந்து இறங்குறான். எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாண்டா ஓட்டு மட்டும் போய் பாஜகவுக்கு போட்டுருங்க, மோடிக்கு ஓட்டு போட்டுருங்க, ஆனால் கஷ்டப்பட்டு பிழைக்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறக்கா சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எவ்வளோ பேர் வேணாலும் தமிழ்நாட்டுக்கு வாங்க, இங்கே உழைங்க, சம்பாதிங்க. எல்லாரும் உடல் உழைப்பில் தான் சம்பாதிக்கிறான், ஒன்றும் சும்மா வந்து இங்கே திருடிட்டு போகல. விஷயம் என்ன அப்படின்னா, நீ அங்கே போய் ஓட்டு போட போறியே, மோடிக்கு ஓட்டு போட்டால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத இந்த தமிழ்நாட்டில இருந்து அவன் கற்றுக்கிட்டாவது போகணும்.
இல்ல, அந்த பகுத்தறிவு அவங்களுக்கு அங்க இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏன் இங்க வந்து வேலைக்கு வர போறாங்க?
அங்கேயே ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும். நான் ஏன்டா தமிழ்நாட்டை நோக்கி ஓடணும், கர்நாடகாவை நோக்கி போகணும், நீங்கள் என்றா பண்ணீங்க நூறு வருஷமா அப்படின்னு சொல்லி.
ஓ, அவன் இங்க வந்து பாக்குறான், இங்க இத்தனை தொழில் வளர்ச்சி இருக்கு, இவ்வளவு தூரம் கல்வி இருக்கு, மருத்துவம் இருக்கு, பெருமையா சொல்றான், எனக்கு இங்க எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குது, எனக்கு வெளிநாடு மாதிரி இருக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணணும்? இங்க இருந்து போய் அங்க சொல்லணும், அங்க அவ்வளவு வளர்ச்சி இருக்கு, இங்க நம்ம கட்டுற வரி நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு இங்க நம்ம வளர விடாம இங்க இப்படியே வச்சிருக்காங்க, நம்ம இப்படி இருக்க கூடாது, நம்ம பசங்களை நம்மளும் படிக்க வைக்கணும், அந்த மாதிரி கொண்டு வரணும்னு அவங்க போராடி நிக்கணும் இல்லையா? அந்த இது இல்லை அவங்க கிட்ட. நம்ம எங்கேயோ போறோம், பொழைச்சிக்கிறோம், ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறோம்.
இல்லை அது
ரெண்டாவது இங்க போராடினாலும் கிடைக்காது, அதாவது பீகார் மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாதிரி நார்த் இந்தியால போராடினாலும் கிடைக்காது அப்படின்ற மனநிலையில அவங்க இருக்காங்க.
ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலை பயன்படுத்தி எப்படியாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலை பண்ணிடணும், எப்படியாவது பாஜக பீகாரில் ஜெயிச்சிடணும், பீகாரில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்ம வந்து பயங்கர செல்வாக்கான ஆயிரம், ராஜ்யசபாவில் ரொம்ப அதிகமான எம்பிஸ் எல்லாம் ரெடி பண்ணிடலாம், அதுக்கடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் எப்படியாவது வந்து மோடியை வந்து இன்னொரு முறை பிரதமர் ஆக்கிடலாம், அதுக்கு பீகாரையும் வெஸ்ட் பெங்காலையும் பிடிச்சிடலாம். இந்த பல கனவுகளை இவங்க காண்றாங்க. இந்த கனவுகளுக்கு எல்லாத்துக்கும் இவங்க என்ன வருத்தமான விஷயம்னா, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதா வேதனையாக இருக்குது.
இல்ல, இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பவர் இல்ல, ஹோம் மினிஸ்டர் கிட்ட இருக்குன்றாங்க. ஆனா அது வந்து மோடிக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் இல்லையா? ஹோம் மினிஸ்ட்ரியில இருக்கவங்க வச்சு ஈஸியா மூவ் பண்ணி இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு உரிமை இல்லைன்னு சொல்ல வைக்கிறது.
ஆனால் இப்போ அதை செய்யறது ரொம்ப கஷ்டம், இமீடியட்டாக அதை செய்ய முடியாதுங்கிறதுனால தான் அது நிறைய சில இப்போ தேர்தலை மையமாக வச்சு பின்வாசல் வழியாக அவங்க என்ஆர்சியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலையை அவங்க பண்ணுறாங்க.
அப்ப இது ஒரு தற்காலிக தீர்வு. என்ஆர்ஐ கொண்டு வராங்க.
இதைத்தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்துவில் எழுதின எக்ஸ்பர்ட்ஸ் கூட தான் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது பானு. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த வாக்காளர் அட்டையை செல்லாது என்று தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்கு.
அப்ப நாங்க போட்ட ஓட்டு செல்லாது, ஆட்சியை கலைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னா நியாயம் தானே? இப்ப என் ஓட்டு செல்லாதுன்னு, என்னோட ஓட்டர் ஐடி செல்லாது, இப்ப நான் போட்ட ஓட்டும் செல்லாது தானே? அப்புறம் எப்படி பாஜக ஆண்டுட்டு இருக்க முடியும்? இப்ப நாடு ஃபுல்லா நான் சொல்றேன், நீ நாடு ஃபுல்லா வந்து எடு, லிஸ்ட்டை எடு, எடுத்து இத்தனை ஓட்டு செல்லாது, அதனால இவ்வளவு சதவீத ஓட்டு எனக்கு கம்மியாது, நான் ஆட்சியை கலைச்சிடுறேன். புதுசா பழையபடி இந்த பரோட்டா சூரி சொல்லுவார்ல, ஆட்டம் செல்லாது முதல்ல இருந்து கோடை கிளி அப்படின்னு, அந்த மாதிரி முதல்ல இருந்து கோடு கிழிப்போமா?
இது ஒரு பக்கம் வந்து எப்படி வந்து பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி அல்லது ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸை வந்து ரொம்ப கேலி கூத்தா மாத்துதோ, அதே அளவுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய எலக்டோரல் பாடி அப்படிங்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியை இவங்க அசிங்கப்படுத்துறாங்க. இவங்களுடைய தேர்தல் லாபத்திற்காக தேர்தல் ஆணையத்தினுடைய ஓட்டு, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. இது ரொம்ப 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 மோசமானது. இதை தொடர்ச்சியா மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. இடியை என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு அடியாள் மாதிரி மாத்திட்டாங்க.
நம்ம அவங்க சொல்ற வீட்டுக்கு போய் புடிச்சிட்டு வர்றது
புள்ள பிடிக்கிற மாதிரி ஒரு புள்ள பிடிக்கிற மாதிரி எதிர்கட்சிக்காரனை மற்ற கட்சிக்காரனை புள்ள பிடிக்கிறதுக்கு இடியை பயன்படுத்தி அந்த இன்ஸ்டிடியூஷனை அழிச்சு ஒழிச்சிட்டானுங்க. காம்படிட்டிவ் கமிஷன் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. மிகப்பெரிய ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது பெரிய கார்பரேட் நிறுவனங்களை கைமாத்துற விஷயங்கள் நடக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காம்படிட்டிவ் கமிஷனுடைய அப்ரூவல்ஸ் தேவை. அந்த காம்படிட்டிவ் கமிஷனை மோடி என்ன பண்ணிட்டாரு, அதானி அம்பானி காலில் போட்டு வச்சிட்டாரு. அந்த இன்ஸ்டிடியூஷனை காலி பண்ணாங்க. இப்படி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் அவங்க காலி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பல இன்ஸ்டிடியூஷன் காலியாக இருக்கு. நம்ம வெளிப்படையாக சொல்ல போனா இவங்க இந்தியாவினுடைய கொலிஜியத்தையே காலி பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டையே காலி பண்ணணும்னு நினைச்சாங்க.
எக்ஸாக்டா.
ஸோ அப்போ இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை இவங்க காலி பண்ணி வச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் எப்படி திடீர்னு இத்தனை லட்சம் ஓட்டு வந்துச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுக்கு மேலே நாற்பது லட்சம் ஓட்டு திடீர்னு வந்திருக்கு. ப்ரூஃப் எடுத்து ராகுல் காந்தி கேட்கிறாரு.
ம்
இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் வாயை திறந்து ஏதாவது ஒரிஜினலா ஒரு பதில் சொன்னீங்களா?
இல்லையே,
கேட்டா வந்து இல்லை இல்லை இது வந்து வழக்கமாக நடக்கிறதா, அப்படி நடக்கிறதா, இப்படி ஏதோ ஒரு பொய் சொல்றாரு. கிட்டத்தட்ட எழுபது எண்பது லட்சம் ஓட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல விழுந்திருக்கு.
ஒரு மணி நேரத்துலயே வந்திருக்கு அப்படின்றாங்க. அப்ப அஞ்சுல இருந்து அதிகபட்சம் ஒரு ஏழு மணி வரையும் நடந்திருக்குமா?
சாயங்காலம் அஞ்சு மணியிலிருந்து ஒரு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் தான்
ஆஹ் அவ்வளவுதான். இப்ப இந்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ஏழு லட்சம் பேர் வந்து ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றாங்க.
எழுபது லட்சம் பேர்.
எழுபது லட்சம் பேர், ஏழு லட்சமே போட முடியாது, எழுபது லட்சம் பேர் எப்படி அந்த இங்கு வச்சு எப்படி போய் பட்டன் அழுத்தி, ஒரு இங்கு வச்சு பட்டன் அழுத்துறதுக்கே அஞ்சு நிமிஷம் ஆகாதா? அப்ப எப்படி இத்தனை மணி நேரத்துக்குள்ள எழுபது லட்சம் பேர் ஓட்டு எப்படி விழுந்தது?
ஸோ இது எல்லாமே ராகுல் காந்தி வெளிப்படையாக இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதி கேட்கிறாரு. இவங்க வாயே திறக்கல. இப்போ இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா ரெண்டு விஷயம். சிட்டிசன்ஷிப்பை முடிவு பண்றதுக்கு நீ யாரு, எலெக்ஷன் கமிஷன் முடிவு பண்ண முடியாது, ஹோம் மினிஸ்ட்ரி தான் பண்ணும்.
ம்
ஸோ இப்போ இந்த ப்ராசஸை நிறுத்து அப்படின்ட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ஓட்டர் ஐடி. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி, ஆதார் ஐடியை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை
அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்து நீங்க ஆதாரமா எடுத்துக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. மூணாவது முக்கியமான விஷயம், இதுல நம்ம இன்னைக்கு நேற்று ஹிந்துவில் வந்து ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இவங்க சொல்றாங்க இல்லையா, நாங்கள் வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றோம், இன்டென்சிவ் ரிவிஷன் பேசணும், ஆஸ் பர் the constitution படி தான் நாங்கள் செய்கிறோம். அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்ஷன் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்டின் படி தான் நாங்கள் இதை செய்கிறோம், நாங்கள் வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் குறித்து நாலு விஷயம் வந்து கான்ஸ்டியூஷன் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று என்னன்னா, before election to the Lok Sabha or assembly, தேர்தலுக்கு முன்னாடி செய்யலாம், தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு. Before each by election, by எலெக்ஷனுக்கு முன்னாடி செய்யலாம், அதாவது தேர்தல் வாக்காளர்களுடைய பட்டியலை ரிவிஷன் பண்ணலாம், அதிகாரம் இருக்கு. மூணாவது, on the direction of the E C I in any year, election commission commission சொன்னா எந்த வருஷம் வேணாலும் செய்யலாம். இந்த மூணுமே எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனா இவங்க பண்ணியிருக்கிறது ஸ்பெஷல் ரிவிஷன். ஸ்பெஷல் ரிவிஷனுக்கு நாலாவது கேட்டகரியில் கொடுக்குறான். A special revision for a constituency or part of a constituency with the E C I recording reasons for doing so. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீ ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ற அப்படின்னா constituency or part of the constituency தான் பண்ண முடியும். ஒரு எம்பி தொகுதியவோ அல்லது ஒரு எம்எல்ஏ தொகுதியவோ இல்ல ஒரு எம்பி எம்எல்ஏ தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ரீஜனை தான் பண்ண முடியுமே தவிர ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு நீ பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, மேல சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் ரிவிஷன் பண்ணலாம் ரிவிஷன் பண்ணலாம்னு சொல்றாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணலாம். அதுக்கு நீ வந்து ஒரு குவாலிஃபைடு டேட்டு சொல்லணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா குவாலிஃபைடு டேட்டு போன மாசம் ஜூன் இருபத்தி நாலு சொல்றாங்க. அப்படி பண்ண முடியாது. கான்ஸ்டிடியூஷன் தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, under section fourteen the first day of the January, அதுதான் குவாலிஃபைங் டேட். தெளிவா சொல்லியிருக்காங்க. Done with reference to a qualifying date which under section fourteen is the first day of January. The only exception is fourth one. இந்த மூணுமே மேல இருக்க ஒன்று ரெண்டு மூணு இருக்கு ரிவிஷன் எல்லாமே நீ குவாலிஃபைங் டேட்டோட தான் செய்யணும். அப்படி நீ குவாலிஃபைங் டேட்டோட செய்யணும்னா உனக்கு ஜான்வரி தான் குவாலிஃபைங் டேட்டு. இப்போ இவங்க ஜூன் சொன்னாங்கல்ல, அப்போ அந்த முதல்ல இருக்க மூணும் ஒத்து வராது, கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ நாலாவது நாலாவதுனா நீ ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு மட்டும்தான் செய்ய முடியும், ஒரு தொகுதிக்கு மட்டும்தான் செய்ய முடியும், ஒட்டுமொத்த மாநிலத்துக்கு செய்ய முடியாது. ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மிக மிக கேவலமாகவும் தவறாகவும் செக்ஷன் பதினாலை தவறாக பயன்படுத்தியிருக்கு தேர்தல் ஆணையம். அப்போ இது முழுக்க முழுக்க இவங்க எப்படியாவது பாஜக பீகார்ல ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டை எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணிருக்கு இந்த மோடி அரசாங்கம்.